வா. ஆமாண்டி அரக்கு, எப்பாவது தோத்து போனதை ஒத்துக்கிட்டு பர்மனண்டா என் மடியிலேயே இருந்துக்கிறியா?
போன வாட்டி மிஸ் ஆயிட்டோம், இந்த வாட்டி விவரத்தை கேளு, நான் எழுதிக்கிறேன்.
கேக்குறது என்னடா, சொல்ற விவரங்களை எழுதிக்கோ.
சொல்லு வாத்தியாரே. Sweet name please.
E P.
ஈபியா?
யாரா நீ? என் பொண்ணை தள்ளி விடுறதுக்கு என்ன துணிச்சல் உனக்கு? விடுறா, விடுறா, எந்திரி பேபி.
ஐயோ,
பாவம் இந்த தாய் பெத்த பிள்ளையும் அம்மியில நசுக்கிறதாட்டம் நசுங்கிட்டான்.
குதிரை மேல இருந்து விழுந்து யானை கிட்ட சிக்கிக்கிட்டே வாத்தியாரே.
ஐயோ மம்மி, மம்மி,
உன்ன உன்ன என்ன
அப்புறம் பாத்துக்கலாம், நீ முதல்ல வா.
பேர் சொல்லலையே வாத்தியாரே.
பேரா M P.
M P, member of parliament.
வா மம்மி, வா.
எம்னா முத்துனதுன்னு புரிஞ்சுக்காம சொக்கி போயிடுச்சு ஆண்டி.
எம்னா முத்துனதா? அப்ப ஈனா ஓஹோ, எம்னா முத்துனது, ஈனா எலசானது, அப்ப பீனா?
எலசு. பி
நீ சொல்ல வேண்டாம் வாத்தியாரே, எனக்கு புரிஞ்சு போச்சு.
என்னடா புரிஞ்சுது?
அத சொன்னா நல்லா இருக்காது.
பீனா பாப்பா.
ஓஹோ, எம்பின்னா முத்துன பாப்பா, இபின்னா எலசான பாப்பா, அதான் அர்த்தம் போல இருக்கு. அந்த டைப்ல மேனேஜ் பண்ணிட்டியா? சபாஷ் வாத்தியாரே. பேர் என்ன தங்கச்சி?
எல்கே.
எல்கே அப்படின்னா?
லவ்கி. என் பிரேம ராஜா.
வாத்தியாரே, இதுக்கு என்ன பேர் வச்சிருக்க வாத்தியாரே?
எல்பி.
Thank you.
எல்லுனா என்ன வாத்தியாரே?
லூசு.
கரெக்டான பேரு.
ஆல்ரெடி அழக என்ன செல்லமா எல்பின்னு கூட கூப்பிட்டாரு.
ஆ, கூப்பிட்டாரா? எங்க இருக்காரு?
ஊருக்கு வெளியில நம்ம தோட்டத்துல டென்ட் போட்டுட்டு இருக்காரு.
அப்படியா? நம்ம தோட்டத்துலயா? டேய் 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 டேய், இந்த செடியெல்லாம் ஏன் வெட்டுற? ஏன் மண்ணுல குழி போட்டுக்கிட்டு இருக்க? அது சரி, நீ யாரு இங்க என்ன செஞ்சிட்டு இருக்க?
ஐ ப்ராப்ளமா?
அப்படின்னா
கன்வியாதியா? தெரியல, டென்ட் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஓ, என் இடத்துல டென்ட் போடுறதுக்கு பர்மிஷன் யாரு கொடுத்தா உனக்கு?
மண்டை பொழந்து போயிடும். அங்க பாரு.
ஏய் பரமு, யாரா இவன்?
சுத்த லூசாட்டம் பேசுறான். எல்பி ஃபாதர் போல இருக்கு.
ஆ, போல இருக்க என்ன? அடியே, நான் அதோட ஃபாதரே தான். விவரம் எல்லாம் அப்புறம். அது சரி, நீங்க ரெண்டு பேரும் யாரு? உங்களுக்கு எந்த ஊரு?
அடிச்சேருப்பால. உனக்கு எதுக்கு?
வாயை அடக்க வச்சுக்கிட்டு பேசு. ஊரை கேட்டா செருப்பா அடிப்பேங்கிறியா?
உன மண்ணில மூளை இருக்கா? மூளையில அறிவு இருக்கா? எங்க சொந்த ஊர் அடிச்சேருப்பாளையூர், என்ன மரத்துக்கு அந்த பக்கம். இப்ப நாங்க ரத்தம் மகிழ்ந்து இருக்கோம். உன்னை உப்பு கண்டு போடுறோம், உன்னை கொண்டு போடுறோம்.
அந்த அடிச்செருப்பாளையூரா? சரி, நம்ம ஊருக்கு எதுக்கு வந்தீங்களா?
அத நான் சொல்றேன். இந்த ஊர்ல ராஜேஸ்வரி தேவின்னு ஜனங்க வயத்தறிச்சல கொட்டிக்கிற ஒருத்தி இருக்காளாம். மூவாயிரம் ஏக்கர் வச்சுக்கிட்டு முப்பது ஏக்கர் தான் கணக்காமிக்கிறாளாம். அதை விசாரிக்க வந்த ரெவன்யூ ஆபீசர்னு வச்சுக்க, நீ கேட்டா சொல்லிடுவேன்.
சொல்ல மாட்டாரே.
மூணு கோடி கருப்பு பணத்தை வச்சுக்கிட்டு மூணு லட்சம் தான் கணக்கு காமிக்கிறாளாம். அந்த வண்டவாளத்தை தண்டவாளத்துல ஏத்துறதுக்கு வந்த இன்கம் டாக்ஸ் ஆபீசர்னு வச்சுக்க. நீ கேட்டா சொல்லிடுவேன்.
சொல்ல மாட்டாரே.
அவ ப்ராப்பர்ட்டிக்கு இருக்கிற ஒரே வாரிசு ஈபி, அதான் நிர்மலா தேவி. அவளை கைக்குள்ள போட்டுக்கிட்டு மொத்த ஆஸ்தியும் அடிக்கிறதுக்கு வந்திருக்கோன்னு வச்சுக்க. நீ கேட்டா சொல்லிடுவேன்.
சொல்ல மாட்டில்ல?
நீ இல்ல, அந்த எம்பியே கேட்டாலும் சொல்லிடுவேனா?
அப்பா சொல்ல மாட்டியே. சரி, எம்பினா யாரு?
உங்க ராஜேஸ்வரி தேவி. எம்பினதும் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் நினைச்சு சொக்கி சுருண்டு கொக்கில சிக்கி போயிடுச்சு, அர்த்தம் தெரியாம.
அதுக்கு அர்த்தம் என்ன?
டேய் பரமு, நீ சொல்ற.
சரி, இப்ப எம்பின்னா
என்ன தைரியம் தான் உங்களுக்கு. இந்த வார்த்தை உங்க காதுல விழுந்தா உங்க தோலை உரிச்சு செருப்பு தைச்சுவாங்க.
அப்படியா? உன் நாட்டை உண்மையை சொல்றவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும் சிவராம்.
Thanks.
ஆமா, உன் பாடியில உனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு ஒண்ணு சொல்லு.
அவசியம் சொல்லணுங்களா? இப்போ இந்த நாட்டுல எல்லாருக்கும் பிடிச்சது என் மனைவி கூட கடிச்சது this nose.
இந்த மூக்கு.
அந்த பையன் எதிர்காலத்தை பத்தி எவ்வளவு நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கான். என் டேலண்ட ஈஸியா கண்டுபிடிச்சிட்டாரு. எம்பி அப்படின்னா மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்.
அதுதான் ஏன் நினைக்கணும்? எம்பின்னா மைசூர் பாக் ஸ்வீட்டா இருக்கலாம், மத்திய பிரதேஷ் ஸ்டேட்டாவும் இருக்கலாம்.
Shut up. நான் மேல வரதுல உங்களுக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்ல.
உண்மைதான் மம்மி, ஆனாலும் எம்பி ஆகுறது உனக்கு ஒரு பெருசா என்ன?
You are right Nimmi. M P திருப்பி போட்டா பிஎம் அப்படின்னா பிரைம் மினிஸ்டர். ஆஃப் கோர்ஸ் அரசியல் சூழ்ச்சிகளின் அவதாரமா நடமாடுற இந்த ராஜேஸ்வரி தேவி பிஎம் ஆகிறது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்ல. भाई और बहनों, जिस देश में गंगा बहती है, जिस देश में यमुना बहती है, उसे देश में राजेश्वरी देवी रहती है।
இந்த நாட்டுல பெரிய பெரிய வில்லன்களும் பயத்தியே. எதுக்குமா நீங்க பகல் கனவு காண்றீங்க? அவ அகராதியில எம்பின்னா மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் இல்லையா?
வேற என்ன அர்த்தம்னு சொன்னா?
எம்னா முத்தலாமா, பீன்னா பொணமோ கிணமோன்னா.
அப்படி அவன் சொன்னானா இல்ல நீ சொல்றியா?
சத்தியமா இத அவன் தான் சொன்னாமா. வழியில போன என்ன கூப்பிட்டு மூக்கு மேல குத்தி இப்படி அர்த்தம் சொன்னான். அதோட இல்ல, ஈபிக்கு அதான் நம்ம நிம்மிக்கு வல வீசி கைக்குள்ள போட்டுக்கிறேன்னு சேலஞ்ச் பண்ணான்.
இப்ப அவன் எங்க இருக்கான்?
நீ இரு மம்மி, அவனை பெண்ட் எடுக்கிறதுக்கு இந்த நிம்மி போதும். இப்ப நாங்க ரெண்டு பேரும் தீர்த்துக்க வேண்டிய பழைய கணக்கு ஒண்ணு இருக்கு.
அரக்கு எங்க இங்க வந்த?
Shut up. என் பேர் அரக்கு இல்ல, நிர்மலா தேவி.
அப்போ நமக்கு தெரியாத மாதிரி. அடியே, நீ நிர்மலானாலும் உரிமிழானாலும் எனக்கு மட்டும் அரக்குத்தான், உன் சரக்குன்னா நான் கிறுக்குத்தான்.
ஏய், வார்த்தை கரெக்டா வரட்டும்.
ஐயோ,
அன்னைக்கு அது ஓ பிளேஸ்ங்கிறதுனால என்ன மோசம் பண்ணி தோக்கடிச்ச. இது ஏன் ஊரு, ஏன் பிளேஸ். இங்க உன் பருப்பு ஒண்ணு வேகாது.
வேகாட்டி போனா குக்கர்ல வச்சு வேக வச்சுக்கிறேன்டி என் இளம் பாப்பு.
வேகிறனோ வேக வைக்கிறேனோ சீக்கிரத்தை நீ தெரிஞ்சுக்குவ. இது வரைக்கும் என் சிகரம் மட்டும் தானே நீ பாத்திருக்க. என் கொழுப்பையும் திமிரையும் காமிக்கிற தைரியம் இருந்தா கோட்டையாட்டம் இருக்கிற எங்க வீட்டுக்கு வா.
இப்படிதான் அமுக்கிறதா? உடம்பு கொழுத்து போயிருக்கா? ஓ, நீயா? வா.
உங்ககிட்ட எனக்கு வேலை இல்ல. உன் பொண்ணு என்ன சரசமாட வர சொன்னது. சீக்கிரம் கூப்பிட்டு பூர்த்தி பண்ணிட்டு நான் போயிடுறேன்.
ரொம்ப அவசரப்படுறியே. அவ்வளவு அன்பா என் பொண்ணு உன்னை கூப்பிட்டு இருக்குடா, அதுக்கு தகுந்த விதத்துல உன்னை வரவேற்கணும் இல்லையா? உன்னை பன்னீர்ல குளிக்க வச்சு அத்தர் பூசி அலங்கரிச்சு அப்புறம் அனுப்புற அழகனே உன்னை என் பொண்ணுகிட்ட.
அத புடிங்கடா, அம்மா முட்டை போகுது, சீக்கிரம்டா.
கவலைப்படாத, தாய்க்கிற சக்தி உங்க அம்மாவுக்கு இருக்கு. அது அயன் பாடி.
அம்மா, யூஸ்லெஸ் ஃபெலோ, அத புடிங்கடா, அம்மாவை நெருங்கிடுச்சு, அத புடிங்க புடிங்க. என்னங்க, நீங்களாவது பிடிங்க. அத்தை, மம்மி,
அம்மா அடிக்கடி படலையே.
நீ எவ்வளவு பெரிய வீரன்னு சோதிக்கிறதுக்கு ஒரு சின்ன டெஸ்ட் வச்சு அவ்வளவுதான். நீதான் ஜெயிச்ச. இதோ என் பரிசு, வாங்கிக்க.
என்ன தம்பி இது?
அத்தை கொடுத்தது ஒரிஜினல் தானானு உரசி பாக்குறேன்.
என் பொண்ணு என்ன உரைச்சு பாக்குற கல்லா?
உன் பொண்ணோட பெருமை உனக்கு தெரியாது மாமா. இத உரைச்சா உரகல்லு, தீட்டினா சாணக்கல்லு, அணைச்சுக்கிட்டா சலவக்கல்லு.
இந்த தம்பி, கட்டி கொடுக்க வேண்டிய பொண்ணு அப்படி கட்டி பிடிக்கப்படாது.
நீ வேற இப்படி உரசி பார்த்து கட்டி பிடிக்காதனாலதான் நீ எட்டி நின்னு கொடை பிடிச்சுக்கிட்டு இருக்கிற. அப்படி மாமா சியோ அத்தை சியோ.
போய் உங்க ராஜேஸ்வரி தேவிட்ட சொல்லுங்கடா, போங்க.